பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் திட்டமிட்டு அரசியல் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் சிபிஐ விசாரணை தேவை எனவும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் உடலை அரசு மரியாதையுடன் அரசு பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு இடம் ஒதுக்க வேண்டும் எனவும் அக்கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் காவல்துறையின் உளவுத்துறை பிரிவின் தோல்வியால் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் உளவுத்துறை ஏடிஜிபியை உடனடியாக பணிநீக்கம் செய்ய வேண்டும் எனவும் பகுஜன் சமாஜ் கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
சங்கரி, மிக முக்கியமாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கண்டித்து ரமாபாய் அலுவலகத்தில் மாநில செயற்குழு கூட்டத்தில் அவசரமாக கட்சியினர் கூட்டியிருக்கிறார்கள். இக்கூட்டத்தில் மிக முக்கிய முடிவுகள் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் படுகொலை திட்டமிட்டு அரசியல் படுகொலையாகும். ஆனால் அதனால் இக்கொலை வழக்கினை சிபிஐ கொண்டு விசாரணை செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடலை அரசு மரியாதையுடன் அரசு குறிப்பாக பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு இடம் ஒதுக்க வேண்டும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக அரசு பொது இடம் என்பது மிக முக்கியமாக தலைவர்களுக்கு வழங்குவது வழக்கம். குறிப்பாக முதல்வர் மற்றும் பதவியில் கூடிய நபர்களுக்கு வழங்குவதை நம்மால் கடந்த காலங்களில் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் தான் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், அவர்களுக்கான உடல் வழங்கப்பட்டது, இடம் வழங்கப்பட்டது பார்க்க முடியுது. ஆனால் இவரது கோரிக்கையும் அவ்வாறு தான் இருக்கிறது. அரசு மரியாதையுடன் அரசு பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு இடம் ஒதுக்க வேண்டும் தெரிவித்தார். இது அரசு பரிசீலனை செய்யுமா, அதுக்கு அனுமதி அளிக்குமா என்ற கேள்வியானது ஒருபுறம் இருந்தாலும் கூட, தற்பொழுது வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நபர்களுக்கு மாநில தலைவர் கொலைக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. அதனால் உண்மை கொலையாளியை கண்டுபிடித்து கொலையின் பின்னணிகளை கண்டறிய வேண்டும் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக நேற்று 8 பேர் சரணடைந்திருக்கிறார்கள். இந்த 8 பேருக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை என ஒரு கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார், இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அப்படி என்றால் காவல்துறை குறிப்பாக பொய்யான நபர்களை கைது செய்து விட்டோம் என்ற அடிப்படையில் கோணத்தில் வெளிப்படுத்துகிறாரா ஒரு கேள்வியானது என்று சந்தேகம் எழுகிறது. அந்த அடிப்படையில் தான் அவர் அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் காவல்துறையின் உளவுத்துறை பிரிவின் தோல்வியால் இப்படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளதால் உளவுத்துறை ஏடிஜிபியை உடனே பணிநீக்கம் செய்ய வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் தொடர்ந்து கடந்த 2 நாட்கள் முன்பாக தான் கலாச்சார விவகாரத்தில் ஏடிஜிபியை அவர்கள் பதவி குறிப்பாக காத்திருப்பு பட்டியலுக்கு அனுப்பியது கூட பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் உளவுத்துறையுடைய ஃபெயிலியராகவே பார்க்கப்படுகிறது, அந்த தோல்வியை பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் ஏடிஜிபி உடனே பணிநீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற உள்ளதால் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், தொகுதி தலைவர்கள், பகுதி டிவிஷன் செக்டார் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அனைவரும் தவறாமல் காலை 8 மணிக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை முன்பு நடைபெறுகின்ற போராட்டத்தை கலந்து கொள்ளுமாறு தொடர்ந்து இன்று காலையிலிருந்து அவர்கள் அதிகாலையில் கூட்டிய அந்த அவசரமாக கூட்டிய அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு தொடர்ந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்பாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன்னா அனைத்து குறிப்பாக பல்வேறு தமிழ்நாடு முழுவதுமே பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த கட்சியினர் பரவலாக இருப்பதால் அவர்கள் அனைவருமே சென்னை நோக்கி வந்தக்கூடிய காட்சி கூட நம்மால் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் தொடர்ந்து நேரம் ஆக ஆக ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்பாக கூட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து தமிழக அரசிற்கும் உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் எதிராக அவர்கள் கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மிக முக்கியமாக சொல்ல காவல்துறை அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்புடன் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் இருப்பதற்காக அந்த காவல்துறை தொடர்ந்து நேற்றிலிருந்தே மருத்துவமனை சுற்றி காவல்துறை வட்டாரத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. போராட்டம் செய்பவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டாலும் கூட அசம்பாவிதம் ஏற்படாத வண்ணம் இருப்பதற்காக கூடுதலாக காவல்துறை பாதுகாப்பு இடப்பட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அவருடைய கோரிக்கையை தமிழக அரசு ஏற்குமா ஒரு கேள்வியான இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சிபிஐ குறிப்பாக இந்த வழக்கை சிபிஐ கொண்டு விசாரிக்க வேண்டும் எனவும் அரசு பொது இடத்தில் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.